மட்டக்களப்புக்கு வருகை தந்த அமைச்சர் வைத்தியர் கிருஷாந்த் அபேசேன மட்டக்களப்பு கல்லடி சிவானந்தா மைதானத்தில் நடைபெறும் வர்த்தக கண்காட்சி கூடத்துக்கு விஜயம் செய்தார். அங்கு நிறுவப்பட்டுள்ள கைத்தொழில் மற்றும் தொழில்துறை நிர்மாணத்துறை சம்பந்தப்பட்ட ஏற்பாடுகளையும் பார்வையிட்டார். இதன்போது மட்டு மாவட்ட parliament உறுப்பினர் கந்தசாமி பிரபு, தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு தொகுதி அமைப்பாளர் கே திலகநாதன், மட்டு மாநகர சபை உறுப்பினர் கலாநிதி பிரேம்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதே நேரம் வந்தாரமுலையில் அமைந்துள்ள கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு வருகை தந்து பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் பி பிரதீபனை சந்தித்து தமது அமைச்சினூடாக கிழக்கு பல்கலைக்கழகத்துடன் இணைந்து எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள விஞ்ஞான தொழில்நுட்ப அபிவிருத்திகள் தொடர்பாகவும் அமைச்சர் கலந்துரையாடினார். இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு விஜயம் செய்த அமைச்சர் வைத்தியர் கிருஷாந்த் அபேசேன நேற்று மாலை ஈஸ்டர் குண்டு தாக்குதலால் பாதிக்கப்பட்ட சியோன் தேவாலயத்துக்கும் விஜயம் செய்தார். தேவாலயத்தின் தற்போதைய நிலைமைகளையும் அமைச்சர் பார்வையிட்டார். மட்டு மாவட்ட parliament உறுப்பினர் கந்தசாமி பிரபு உள்ளிட்ட அமைச்சின் உயர் அதிகாரிகளும் அதன் போது இணைந்திருந்தனர். தேவாலய புனர் நிர்மாணத்துடன் கூடிய பிரச்சினைகள் குறித்தும் அமைச்சர் கலந்துரையாடினார். தேவாலய நிர்மாண பணிகள் கடந்த ஆறு மாதங்களாக நிறுத்தப்பட்டுள்ளதாக நிர்வாகத்தினர் அமைச்சரிடம் எடுத்துக் கூறினர்.